தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் 8ஆம் நாள் மாசி திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். செல்வராஜ், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக ஸ்ரீதர், முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படையாக உள்ளது தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். கந்த சஷ்டி திருவிழா, வைகாசி விசாக திருவிழா உள்ளிட்ட பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற்ற போதிலும் மாசி திருவிழா என்பது மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றன. மாசி திருவிழா என்பது கடந்த பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினமும் சுப்பிரமணியருக்கு வந்து பல்வேறு அபிஷேகங்கள் மேற்கொள்ளப்பட்டு சண்முக வீதி உலாவும் வந்து நடைபெற்றுக் கொண்டு வந்தன. இந்த நிலையில் நேற்று ஏழாம் நாள் திருவிழாவாக சிவப்பு சாத்தி என்பது மேற்கொள்ளப்பட்டது. அதன் பிறகு இன்று காலையில் வந்து சண்முகருக்கு பல்வேறு அபிஷேகங்கள், பால், திருநீர் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டன. எட்டாம் நாளான விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பச்சை சாத்தி என்பது இன்று காலையில் வந்து துவங்கியது. இந்த நிலையில் பச்சை சாத்தி வந்து சற்று முன் வந்து தற்போது துவங்கி வெளி மாட வீதிகளில் வந்து தற்போது வந்து வீதி உலா என்பது வந்து நடைபெற்றுக் கொண்டு வந்து வருகின்றன. கிட்டத்தட்ட தமிழகம் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலத்திலிருந்தும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த சிவப்பு சாத்தியை காண்பதற்காக வந்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து தற்போது இதன் பிறகு வந்து இன்று வந்து நேரடியாக திருச்செந்தூர் உள்ள கடலில் பக்தர்கள் கூட்டம் என்பது மிக அதிகமாக காணப்படுகின்றன. ஏற்கனவே பாத யாத்திரையாக வரக்கூடிய பக்தர்களின் கூட்டமும் மிக அதிகமாக காணப்படுகிறது. மேலும் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி உள்ளிட்ட பல்வேறு காவடிகளை எடுத்துக்கொண்டு பக்தர்கள் தங்களுடைய மாசி திருவிழாவில் வந்து தங்களது சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் வருகின்ற 23ஆம் தேதி வந்து தேரோட்ட நிகழ்ச்சி என்பது நடைபெற உள்ளது. அதன் பிறகு வந்து தெப்ப திருவிழா வருகின்ற 24ஆம் தேதி வந்து வெளி தெப்பத்தில் வந்து சுப்பிரமணியருக்கான தெப்ப திருவிழா என்பது நடைபெறுகின்றன. பச்சை சாத்தி ஒட்டி இன்று காலையிலேயே பக்தர்கள் கூட்டம் மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக 1000க்கும் மேற்பட்ட போலீசார் தங்கள் பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். திருச்செந்தூர் பகுதி மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களிலிருந்தும் இன்று காலையிலிருந்தே பொதுமக்களின் மற்றும் பக்தர்களின் கூட்டம் என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது.
தகவலுக்கு நன்றி செல்வராஜ்.